அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சூரியகுமார் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சார், நீங்கள் இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சூரியகுமார் என்ற பேருக்கான 25 வகையான நினைவாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நல்ல அட்ராக்டிவான பேச்சு திறமை உங்கள்கிட்ட இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. எட்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. கிட்ட பார்வை, தூரத்து பார்வை, அதில் அட்லீஸ்ட் சின்ன கண்ணாடியாவது போடுவீங்க. பத்தாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. 11வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. 12வது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பணத்தட்டுப்பாடே இருக்காது. 13வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 14வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 15வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இளம் வயதிலேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 16வது பாயிண்ட்டு, அப்பா வந்து எப்போதும் உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். 17வது பாயிண்ட்டு, பெற்றவங்கள் போக மூணாவது மனுஷங்களுக்கு ஈமை காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம் உண்டுங்க. அது மிகப்பெரிய யோகம். அதை வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அதை ஏற்றுக்கோங்க. 18வது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 19வது பாயிண்ட்டு, வாய் பேச்சால் உங்களுடைய வாய் பேச்சினாலேயோ அல்லது பணத்தினாலேயோ அவமானங்கள் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 20வது பாயிண்ட்டு, நல்ல நிர்வாகத்தனம் உங்கள்கிட்ட இருக்கும். 21வது பாயிண்ட்டு, வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 22வது பாயிண்ட்டு, அழகான மனைவி அமைவாங்க. 23வது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 24வது பாயிண்ட்டு, செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளைச்சல் இருக்கும். நைட்டு சரியாக தூக்கம் இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கண்டிப்பாக அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா லோக்கலில் அவங்கள வச்சு நீக்கிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க.
25வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மன் தாய் தாங்க. இத்துடன் சூரியகுமார் என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.